அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பொருளாகவோ பணமாகவோ கடன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாமா என்ற யோசனை இருக்கும். ஆனால் இடமாற்றம் செய்து கொள்ள வேண்டாம். இருக்கின்ற இடத்திலேயே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். மே மாதத்திற்குள் நீங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது. மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தைகள் இந்த வருடம் படிப்பு விஷயமாக தொழில் விஷயமாக உங்களை விட்டு பிரிந்து இருப்பார்கள். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசவே வேண்டாம். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசினால் சண்டை சச்சரவுதான் மிகும் என்று இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பள உயர்வு ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை கிடைக்கும். இடமாற்றங்களை விரும்புபவர்கள் இந்த வருட கடைசியில் நவம்பர் டிசம்பர் மாதங்களை இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாம்.